எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குதாம்மா.
தொடர்ந்து மழை, இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில்.
மழை இருக்குதாக்கா. மழையில் இருக்குது
நம்மளுக்கு பெட்ஷீட்டு 4 நாளைக்கு முன்னாலே வந்துருச்சு. மழை காரணமாக தான் நம்ம எடுத்துகிட்டு வர முடியலை.
ரொம்ப சளி.
உங்களுக்கு மலேசியாவிலேருந்து Arumugam sir, Mrs Valliamma madam கொடுக்குறாங்க பெட்ஷீட்டு. 50 பேருக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம், ஆரம்ப மேடம் மேடம் நல்லா இருக்கு. பெட்ஷீட் கொடுக்குறாங்க.
நன்றி நன்றி. இவங்க எல்லாமே பாலத்துக்கடியில் ஒரு டென்ட் போட்டு தங்கியிருக்கிறாங்க. உங்கள் டென்ட்டு ஃபுல்லாக மழை நிற்குதா?
மழை இருக்குதாக்கா. தண்ணி தான், நீர் தான் இருக்குது.
நீர் தண்ணி எல்லாம் இடுப்பளவுக்கு தண்ணி. இன்னைக்கு தான் மழையை கொஞ்சம் வெறிச்சிருக்குது லைட்டாக.
கொஞ்சம் வெறிச்சிருக்குது.
ஒரு
3 நாள் 4 நாளாச்சு மழைக்கா, சோறு கூட ஆக முடியல.
சோறாக்க முடியல.
குச்சி சோறு ஆக முடியல, என்ன செய்யலாம் அப்படி.
மலேசியாவிலேருந்து mister Arumugam sir, Mrs Valliamma ma'am கொடுக்குறாங்க. Ma'am thank you so much. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. நன்றிக்கா நன்றிக்கா. நூல் பெட்ஷீட் நம்ம நெய்ய சொல்லி நம்ம கொடுக்குறோம். நல்லா குளிர் தாங்கும். நம்ம வீட்லேயும் வந்துட்டு இதை தான் யூஸ் பண்ணுறோம். குழந்தைங்கள வச்சுட்டு ஒவ்வொரு வீட்லேயும் 4-5 குழந்தைங்க இருக்கிறாங்க. இந்த 4 குட்டீஸும் பார்த்தீங்களா, அவங்க தான் பின்னால் நிற்கிறாங்களே அவங்க அம்மா. நிறைய உதவிகள் மலேசியாவிலேருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கணும்.
மலேசியாவிலிருந்து பெட்ஷீட் கொடுக்குறவே அவங்க குடும்பம் மக்கள் நல்லா இருக்கணும். எங்களுக்கு கொடுக்குறதையும் அதை விட நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்.
நம்ம கம்பெனிலேருந்து நெய்ய சொல்லி தான் நம்ம பெட்ஷீட் வாங்குகிறோம். இது நல்லா குளிர் தாங்கும். நூலெல்லாம் நெருக்கமாக இது பண்ணுவாங்க, நெய்வாங்க நம்ம நெஞ்சு வாங்கும்போது. Thank you so much mister Arumugam sir, Valliamma ma'am. நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்கு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது. நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
சார் வள்ளியம்மா மேடம் நல்லா இருக்கணும். ஆயுஷ்மான் பவ. இந்தியாவிலேருந்து பெட்ஷீட் கொடுத்தீங்க, நல்லா இருக்கணும். சீரும் சிறப்பு செல்வாக்காக வாழணும்.
சரியான மழை தமிழ்நாட்டில். இன்னைக்கு கொஞ்சம் மழை வெறிச்சதுமே நம்ம பெட்ஷீட்டை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு தான் கொஞ்சம் வெறிச்சிருக்கேன்னா தாத்தா மழை. நல்லா திருநெல்வேலி, பழனி எல்லாம் அடிபட்டு போயிடுச்சு வெள்ளத்தினால. தண்ணி.
சந்திரா மேடம் கொடுத்ததா இல்லை வேறு?
இது இவங்க மலேசியாவிலேருந்து தராங்க.
இல்லை, சந்திரா மேடம்கிட்ட அன்னைக்கு தான் கேட்டேன், அதுக்குள்ளே வர இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க.
சந்திரா மேடம் கொடுப்பாங்க. அது கீழே விரிக்கிறதுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க.
மலேசியாவிலேருந்து கொடுக்குற ஆறுமுகம் சார் வள்ளியம்மாவும் நல்லா இருக்கணும், நீரோடி வாழ்க.
கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
மலேசியாவிலிருந்து வழங்கப்பட்ட பெட்ஷீட் அந்த குடும்பத்தாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
சார் வள்ளியம்மாள் குடும்பத்தாருக்கும் பெட்ஷீட் குளிர் காலத்துக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. குடும்ப நீடூழி வாழ்.
பெட்ஷீட் கொடுக்குற குடும்பம் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்.
மலேசியாவிலிருந்து ஆறுமுகம் சார் வள்ளியம்மாள் மேடம் நல்லா இருக்கணும். மலேசியாவிலேருந்து கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். நாளில் பயங்கர கஷ்டப்படுறோம் சாமி, உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
பாட்டி வாங்கிக்கோங்க. பாட்டி மலேசியாவிலேருந்து தராங்க. ஆறுமுகம் சார் வள்ளியம்மா மேடம் மலேசியாவிலேருந்து பெட்ஷீட் தராங்க.
அதுவும் வள்ளியம்மா காயாளுக்கு நூறாயிரத்துக்கு நோவு நொடி இல்லாத மக்க மருமக்கள்லாம் சுகமாக இருக்கும். ஊரில் கஷ்டப்பட்டு பெஸ்ட்டு வந்ததா எங்கள் ஆயா மகராஜ் கொண்டாந்து கொடுக்குறீங்க ஆயா, நூறாயிரத்துக்கு நல்லா இருங்க சாமி. சாமி இன்னொன்று குடிச்சா குளிர் தாங்க முடியல மகராசி, இன்னொன்று குடும் குளிர்.
வளாகத்தில் தான் தங்குறாங்க, வீடெல்லாம் கிடையாது. பெத்த பிள்ளைங்களால் கைவிடப்பட்டவங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you so much mister Arumugam sir. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மலேசியா காசா கொடுங்க பாப்போம். மலேசியா காசா, மலேசியா காசு யார் கொடுத்தா? இது
மலேசியா காசு தான்.
மலேசியா காசா?
நமக்கு பயன்படாது. கஷ்டமா இருக்கு சாமி, ஓடம் போட்டுருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்குது, குளிர் நாள் கஷ்டப்பட்டா இப்போ போகிற கொடுத்துருக்கு. வாழ் சாமி பரிவார் வாழ்க வாழ்க வாழ் வாழ் வாழ்க இந்து பரிவார் வாழ்க.
கோவிலில் சேவை பண்ணுறாங்க. இவங்க எல்லாமே வளாகத்தில் தான் தங்கியிருக்கிறாங்க. தாராளமாக 2 பேர் பெட்ஷீட் போத்திக்கலாம். மலேசியாவிலேருந்து தராங்கம்மா.
மலேசியாவிலிருந்து கொடுத்தவங்க நல்லா இருக்கணும் சாமி, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றி. கடைசி 2 பெட்ஷீட் இருக்கு. தாத்தா போத்தியாச்சு, மேலே போத்தி இருக்கு. நல்லா இருக்கேன் தாத்தா. அப்படியா? பேரன் பேரன் ஆ பேரன் ஃபஸ்ட்டும் பேரன், ரெண்டாவதும் பேரன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அவங்க நல்லா இருக்கணும்.
சரி தாத்தா, உடம்பு பார்த்துக்கோங்க. ஆ நான் போயிட்டு வரேன். ஏன் என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? சரி, குளிர் எல்லாருக்குமே குளிர் தான்.